வணக்கம். இலங்கை தமிழ் மக்களிடையே புதியதாக பரவி வரும் தகவல் Dr Arjuna அவர்களின் அரசியல் வருகை. பல உள்ளங்களின் ஆசீர்வாதத்தால் அவர் அரசியலுக்குள் வர இருக்கிறார். இவருடைய எதிராளிகளுக்கு சும்மா கிடந்த சங்கை ஊதிக்கெடுத்தானா மாண்டி என்ற கதையாக போய்விட்டது இவரது அரசியல் அறிவிப்பு. சாவகச்சேரி வைத்தியசாலை நோயாளர்கள், கர்ப்பிணி பெண்கள் போன்றவர்களுக்காக குரல் கொடுத்து அங்குள்ள பிரச்சனைகளை Dr Arjuna அவர்கள் வெளிப்படுத்தும் போது அதை இலங்கை தமிழ் அரசியல்வாதிகளும் மேலிடங்களும் சரியாக காது கொடுத்து கேட்காமல் விட்டதாலும் வைத்தியத்துறை சார்ந்த மாஃபியாக்களின் அசட்டையான நடவடிக்கைகள் மற்றும் பேச்சுகளாலும் இந்த முடிவை இவர் எடுத்திருக்கிறார். Dr Arjuna அவர்களின் இந்த புதிய முயற்சி பாராட்டப்பட வேண்டிய, வரவேற்கப்பட வேண்டிய ஒரு விடயமாகும். தீயவர்களை அடக்கி ஆள ஒரு நல்லவன் முன் வந்திருக்கிறார் என்று மக்கள் பலரும் கூறுகின்றனர். மக்களின் முழு ஆதரவோடு நன்கு படித்த, உயர்கல்வி கற்ற, அறிவாளியான, உண்மையும் நேர்மையும் உள்ள ஒருவர் இலங்கை தமிழ் அரசியலுக்கு வருவது சந்தோஷப்பட வேண்டிய ஒரு விடயம். கத்தியை தீட்டாதே நீ புத்தியை தீட்டு என்ற பாடல் வரிகள் தான் இவ்வேளையில் என் நினைவிற்கு வருகிறது. பண்பாடும் பாரம்பரியமும் உள்ள யாழ் மண்ணில் தற்போது இளம் சமுதாயமே பாழாய் போய் சீர்கெட்டு போவதை நாம் அறிகிறோம். பல ஆண்டுகளுக்கு பிறகு ஓர் நல்ல மனிதன் ஆள வரப்போகிறார். உண்மையான மக்கள் சேவை உருவாவதை கைதட்டி தோள் கொடுத்து வரவேற்போம். இன மத மொழி பேதமின்றி வைத்திய சேவை செய்த செய்யும் Dr Arjuna இனி இனமத மொழி பேதமில்லா அரசியலை உருவாக்கட்டும். வாழ்த்துக்கள். நன்றி.